ஹரே கிருஷ்ணா. பாண்டவர்களின் தாயான குந்தி மகாபாரத போருக்கு அப்புறம் கிருஷ்ணர் துவாரகைக்கு கிளம்பி போகலான்னு தேரில் ஏறி உட்காரும்போது தடுத்து நிறுத்தி கிருஷ்ணனை விட்டு பிரிய மனசில்லாமல் சில வார்த்தைகள்லாம் சொல்கிறா. அதெல்லாம் ஸ்லோக வடிவத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம 10 ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் 7 ஸ்லோகங்களை ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னும் மிச்சம் 9 ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த 9 ஸ்லோகத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விபதா சந்து தா சஸ்வத் தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோ தர்ஷனம் யத் ஸ்யாத புனர்பவ தர்ஷனம். விபத அப்படின்னா பேராபத்து. எப்பொழுதுமே எல்லா பேராபத்திலேருந்தும் பகவான் குந்தியும் சரி குந்தியோட குடும்பத்தை காப்பாற்றினதுனால எனக்கு பிரச்சனையை திரும்ப திரும்ப கொடு, எனக்கு ஆபத்து திரும்ப திரும்ப வரட்டும் அப்படிங்கிறா. ஜகத்குரு அப்படிங்கிறா. இதில் ஜகத்குருங்கிறா, அதாவது தான் அண்ணனுடைய பிள்ளையா அவ கிருஷ்ணரை பார்க்கல, அவளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு இவர் தான் பரமாத்மா அப்படின்னு. அதனால ஜகத்குரு பவதோ தர்ஷனம், உன்னை நான் பார்க்கறதுனால, உன்னை தரிசனம் பண்ணுறதுனால அப்புனர் பவ தர்சனம், நான் அடுத்த ஜென்மத்தை பார்க்க மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால எனக்கு பிரச்சனையை திரும்ப திரும்ப கொடு அப்படிங்கிறா. ஒரு பக்தையால் மட்டும்தான் பிரச்சனையை கொடுன்னு வேண்டிக்க முடியும். ஜன்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபிர் ஏதமான மத புமான் நைவார்ஹத்யபிதாத்தும் வை துவாமகிஞ்சன கோச்சரம். குந்தி இதில் செல்வாக்கு மிக்கவர்களால் உன்னோட பேரை ஒரு உணர்ச்சிகரமாக கோவிந்தான்னு சொல்லி கூப்பிட முடியாது. எதுவுமே இல்லாதவர்கள், எல்லாத்தையும் விட்டவர்களால் மட்டும்தான் உன்னோட பேரை ஒரு உணர்ச்சியோட ஒரு பக்தியோட சொல்ல முடியும் அப்படிங்கிறா. ஜன்ம ஐஸ்வர்ய, ஐஸ்வர்யம் இருக்கிறவர்கள், ஸ்ருத ஸ்ரீபிர் நல்லா படித்தவர்கள், நல்லா அழகு மிக்கவர்கள், இவங்களுக்கெல்லாம் மதம் இருக்குமா இந்த தலையில், நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம நல்லா அழகாக இருக்கோம், நம்மக்கிட்ட நிறைய காசு பணம் இருக்குன்ட்டு மதப்புமான் மதம் இருக்குமா தலையில். அதனால் அவங்களால உன் பேரை ஒரு பக்தியோட சொல்ல முடியாது, உன்னை அணுகவே முடியாது. ந ஏவ அர்ஹதி நைவார்ஹத்யபி தாத்தும் வை, இப்போ உங்கள்கிட்ட வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னா பகவான் இதை குணப்படுத்து, என்னுடைய இப்போ உங்களுக்கே கேன்சர் இருக்குன்னா கேன்சர் குணப்படுத்து அப்படிலாம் நீங்கள் வேண்டிக்க மாட்டீங்க. இன்கேஸ் உங்களுக்கு வியாதி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பக்தியோட கடவுளை எப்படியாவது வியாதியை குணப்படுத்திடுன்னு கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஸோ நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு குறை இருந்ததுனா தான் நம்ம வந்து பகவானை வந்து ஒரு பக்தியோடு அணுக முடியும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் அவ தெரிவிக்கிறா. பகவானை எளிதாக அடையணும் அப்படின்னா ஏதாவது ஒரு குறை இருக்கணும். ஒன்று காசு பணம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா அழகு இருக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து படிப்பு இருக்கக்கூடாது, இல்லைன்னா ஆரோக்கியம் ஏதாவது ஒன்று இல்லாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
நமோ கிஞ்சன வித்தாய நிவ்ருத குணவிருத்தயே ஆத்மா ராமாய சாந்தாய கைவல்ய பதயே நமஹ.
பகவானை ஒன்றுமில்லாதவர்களால் மட்டும்தான் எளிதாக அடைய முடியுமா? அதுதான் முதல் வரியில் அக்கிஞ்சன நமோ அக்கிஞ்சன வித்தாய, ஏழைகளால் மட்டும்தான் பகவானை எளிதாக அடைய முடியுமா? அப்புறம் நிவிருத்த குணவிருத்தே, குணம்னா உங்களுக்கே தெரியும், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூன்று குணமும் பகவானை தொடவே முடியாதாம். அதாவது அவர் நிர்குணம் அப்படின்னா வந்து இந்த குணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். எப்பொழுதுமே திருப்தியோட மகிழ்ச்சியோட இருப்பாராம். அதுதான் ஆத்மா ராமாயன, எப்பொழுதும் திருப்தியோடையும் சாந்தாய அமைதியோடையும் இருப்பாராம். கைவல்ய பதையே நமக, கைவல்யம் அப்படிங்கிற மோட்ச பதவியை கொடுக்கறதும் நீதான் அப்படின்னு சொல்கிறா.
மன்யே துவாம் காலம் ஈசானாம் அநாதி நிதனம் விபும் சமம் சரந்தம் சர்வத்ர பூதானாம் யன்மித கலிஹி.
மன்யே துவாம், குந்தியாகிய நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீ தான் வந்து காலபுருஷன், காலம் ஈசானாம், நீ தான் வந்து ஈசன் பரமாத்மா. அனாதி நிதனம் விபும், அனாதி நிதனம்னா உனக்கு வந்து ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. விபும்னா நீ எங்கும் நிறைந்தவன். சமம் சரந்தம் சர்வத்ர, எங்கும் நிறைந்திருப்பவன், எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கிறவன். பூதானம்னா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் நீ இருக்க. என் மித்த கலிஹி, இந்த ஜீவராசிகளுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்கள் மட்டுமே காரணம், நீ காரணம் இல்லை. கலிகின்னா இங்கே வந்து ஒருத்தருக்கு இருக்கிற பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னா அவர்களுடைய கர்மா தான் காரணமே தவிர பகவான் காரணம் இல்லை, நீ காரணம் இல்லை கிருஷ்ணா. நீ வந்து எல்லாத்துக்கும் மேலே ஈசானாம், நீ வந்து ஆதியும் இல்லாதவன் அந்தமும் இல்லாதவன், எல்லாருக்கும் சமமானவன், சமம் சரந்தம், எல்லாருக்கும் கருணை மழையை வந்து சமமாக தான் நீ கொடுக்குற. அவங்க கஷ்டப்படுறதுக்கு அவங்களுடைய கர்மா தான் காரணங்கிறா இங்கே.
நவேத கஷ்சித் பகவம்ச்சிகீர்ஷிதம் தவேகமானஸ்ய நிருணாம் விடம்பணம் நயஸ்ய கஷ்சித் தயிதோஸ்தி கர்ஹிச்சித் த்வேஷ்யश्च யஸ்மின் விஷமாமதிர் நிருணாம்.
வேதம் படித்தவர்களால் கூட உன்னுடைய லீலைகளை புரிஞ்சிக்கவே முடியாது. ந வேத, நனா முடியாது, வேதம் படித்தவர்களால் கஷ்டித் கொஞ்சம் கூட உன்னுடைய பகவம், பகவம்னா பகவானான சிக்கீர்ஷித்தம்னா உன்னுடைய லீலைகளை புரிஞ்சிக்கவே முடியாது. தவேக மானசிய அப்படின்னா நீ மனுஷனாக பிறந்திருக்கிறதுனால நீ மனுஷன் மாரியே அழற, மனுஷன் மாரியே உனக்கும் பசிக்கிறது அப்படின்னு பொதுவாக மனுஷங்களை நினைக்கிறாங்க. அதை தான் இரண்டாவது வரியில் என்ன சொல்லியிருக்கா, தவேக மானசிய, உன்னை வந்து மானசியனா சாதாரண மனுஷன் அப்படின்னு நிருணாம்னா மக்கள் நினைக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே குழப்பத்தை உண்டு பண்ணுறது. உன்னுடைய நடவடிக்கைகள்லாம் வந்து மனுஷன் மாதிரியே இருக்குது, விடம்பனம், இதுதான் வந்து என்னுடைய குழப்பத்துக்கு காரணம். நீ எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிற. ந யஸ்ய கஷ்டித் தயித்தோ, ந யஸ்யனா கொஞ்சம் கூட, கஷ்டித்னா கொஞ்சம் கூட யாருக்கிட்டேயும் ஸ்பெஷல் ஃபேவர், இவனுக்கு மட்டும் வந்து நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் ஒன்று கிடையாது. தயித்தோ ஆதரவு, இல்லைனா வந்து கருணை மழை அப்படின்னு ஒன்று கிடையாது. துவேஷச்ச, ஆனால் மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நீ வந்து துவேஷம் பாராட்டுற, ஓரவஞ்சனை பண்ணுற அப்படின்னு நினைக்கிறாங்க. யாரு அப்படின்னா நிருணாம், கடைசி வரியில கடைசி வார்த்தை நிருணாம்னா வந்து பொதுவாக மக்கள் நினைக்கிறாங்க என்ன, விஷமா மதிர் நிருணாம், நீ வந்து ஓரவஞ்சனை பாரபட்சம் பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க, ஆனால் நீ எல்லாருக்கும் சமமானவன் அப்படிங்கிறா.
ஜன்ம கர்ம ச விஸ்வாத்மன் அஜஸ்யா கர்த்துராத்மனஹ திர்யன் ரிஷீஷு யாதசு
ததத்யந்த விடம்பனம். அஜஸ்யா கர்த்துர், அஜஸ்யானா பிறப்பில்லாதவன், அக்கர்த்துர்னா எந்த காரியமும் செய்யாதவன் அப்படின்னு அர்த்தம். இவளுக்கு குழம்பிருத்து குந்திக்கு, உன்னை வந்து பிறப்பில்லாதவன் சொல்கிறாங்க, ஆனால் நீ தேவகிக்கும் வசுதேவனுக்கும் பிறந்திருக்க. விஸ்வாத்மன், நீ தான் வந்து இந்த விஸ்வம், விஸ்வம்னா வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே ஆத்மா, பிறப்பில்லாதவன் பிரபஞ்சத்துக்கே ஆத்மா, எல்லாரும் உயிரினத்துலேயும் இருக்க, நீ தான் எல்லாரும் வந்து காரியம் செய்யறதுக்கு உதவற, புல் கூட நீ இல்லாமல் அசையாதுன்னு சொல்கிறா. ஆனால் வந்து நீ அக்கர்த்துர், வேதம் வந்து உன்னை செயலற்றவன்னு சொல்கிறது. செயலற்றவன் என்ற போதிலும் நீ தான் எல்லா செயலுக்கும் காரணமானவனாக இருக்க. திரியன் ரிஷிஷு, திரியன்னா வந்து மிருகங்கள், ரிஷிஷு நர ப்ளஸ் ரிஷி is Rishi. So நர அப்படின்னா வந்து மனிதன், ரிஷினா உங்களுக்கே தெரியும். யாதசு அப்படின்னா வந்து நீர். இது மாதிரி எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்க, எல்லா உயிரினமாகவும் நீ வந்து அவதாரமும் எடுத்திருக்க. என்னால் வந்து உன்னை புரிஞ்சிக்கவே முடியலை. ததத்தியந்த விடம்பனம், விடம்பனம்னா வந்து எனக்கு ரொம்ப ஒரே குழப்பமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படிங்கிறா. அந்த எல்லையற்ற அபாரமான சக்தியுள்ள பகவானை நம்ம சாதாரண மனிதர்களால் புரிஞ்சிக்க முடியாது. குந்தியோட நிலைமையும் அதுதான். அந்த பிறப்பில்லாதவன் தான் எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கான். எந்த காரியமும் செய்யாத அந்த செயலற்றவன் தான் எல்லாரையும் காரியத்தை செய்ய வைக்கிறான். நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போவோம்.
கோப்யாததே த்வயி கிருதா கசிதாம தாவத் யா தே தசாஸ்ருகலிலாஞ்சன சம்பிரமாக்ஷம் வக்த்ரம் நிநீய பயபாவனயா ஸ்திதஸ்ய சா மாம் விமோகயதி பீரபி யத் பிபேதி.
முதல் வரிக்கான அர்த்தம் கோபியாததே. இந்த இடத்துல கோபிங்கிறது வந்து யசோதா. யசோதா துவயி உன்னை என்ன பண்ணா, கிருத்தாகசி நீ விஷமம் பண்ணதுனால தாம தாவத், தாம அப்படின்னா வந்து கயர், அதனால தான் வந்து அவனுக்கு தாமோதரன்னு பேரு கிருஷ்ணனுக்கு. யசோத கிருஷ்ணரோட வயத்தை சுற்றி கயறு கட்டினான். வயத்துக்கு உதார் அப்படின்னு பேர், கயத்துக்கு தாம், தாம தாவத். ஸோ தாமோதர், தாம் ப்ளஸ் உதார் தாமோதர் அப்படின்னு கிருஷ்ணருக்கு பேர் வந்தது. உரல்ல வந்து கட்டினான். உரலை சுற்றி கயத்தை கட்டி விட்டா கிருஷ்ணர் வந்து மாட்டின்ட்டார். கிருஷ்ணருக்கு வந்து ஒரே அழுகையாக வந்துதான் பயத்தினால.
அஸ்ரு அந்த சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலையை நினச்சி அவருக்கு ரொம்ப பயமாக இருந்ததுதான். தசாஸ்ரு, அஸ்ருனா வந்து அழுகைன்னு பேர். கலிலாஞ்சன அப்படின்னா வந்து கண்ணில் இருக்கிற மை அழிஞ்சு போச்சான். ஆஞ்சன, கலிலாஞ்சன, ஆஞ்சனங்கிறது வந்து இங்கே மையை குறிப்பிடுறது. சம்பிரமாக்ஷம், அக்ஷம்னா வந்து கண்கள், கண்ணில் வந்து பயம் வந்து பொங்கி வழியறதான். வக்திரம் நினிய பயபாவனாயா, முகம் ஃபுல்லாக வந்து ரொம்ப பயந்த ஸ்வரூபத்தோடு இருந்துதான் பார்க்கறதுக்கு. இதில் கடைசி வரியில் என்ன சொல்கிறாளாம், விமோகயத்தி. இதெல்லாம் நினச்சி குந்திக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து பீரபி யத் பிபேதி, பயஸ்வரூபியான கிருஷ்ணர் வந்து எல்லாத்த விட ஒசத்தி அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு யசோதையை கண்டு பயப்படுறார் அப்படின்னு அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கான். அதாவது கிருஷ்ணரை கண்டு எல்லாரும் பயப்படும்போது கிருஷ்ணர் எதுக்கு யசோதையை கண்டு பயப்படுறார் அப்படின்னா, அவர் வந்து அன்புக்கு கட்டுப்பட்டவர். அதனால பகவான் பக்தர்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர். அதனால தான் யசோதையோட கயத்துக்கு கட்டுப்பட்டார். அவர் நினச்சிருந்தா ஒரு 2 செகண்டில் அதை வந்து கழட்டியிருக்கலாம். ஆனாலும் கழட்டாமல் தவழ்ந்து போய் பல லீலைகள் புரிஞ்சார். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. ஸோ இதெல்லாம் தான் வந்து குந்தி வந்து குறிப்பிடுறா. கேச்சிதாகுரஜம் ஜாத்தம் புண்ணியஸ்லோகஸ்ய கீர்த்தயே யதோ பிரியஸ்யான்வவாயே மலயஸ்யேவ சந்தனம்.
யுதிஷ்டிர மகாராஜாவோட பெருமையை சேர்க்கறதுக்கு தான் பகவான் அவதாரம் பண்ணியிருக்காராம். பாண்டவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் யுதிஷ்டிரனை தான் அரசனாக வந்து அவர் அரியாசனத்தில் அமர வைக்கிறார். இதை தான் முதல் வரியில் என்ன சொல்லியிருக்குன்னா, கேச்சித், கேச்சித்னா சில பேர், அஜம்னா பிறப்பற்றவன், ஜாத்தம்னா பிறக்கிறான். எதற்காக பிறக்கிறான்? புண்ணிய ஸ்லோகஸ்ய கீர்த்தையே, பெருமை, கீர்த்தையனா கீர்த்தனம்னா பெருமையை சேர்க்கறதுக்காக பிறந்திருக்கான். மறைமுகமாக இந்த வரியில் என்ன சொல்லியிருக்குன்னா, யுதிஷ்டிர மகாராஜாவோட பெருமையை சேர்க்கறதுக்காக தான் பகவான் அவதாரம் பண்ணியிருக்காருன்னு அவனுடைய பேரை சொல்லாமையே சொல்லியிருக்கு. யதோ பிரியஸ்யான்வவாயே, முக்கியமான வரி. கிருஷ்ணனுக்கு யாதவன்னு பேர். ஏன் யாதவன்னு பேர்? ஏன்னா அவன் யதுகுலத்தில் பிறந்திருக்கான். கிருஷ்ணனுடைய அப்பா வசுதேவன், வசுதேவனுடைய அப்பா சூரசேனா. இப்படியே நீங்கள் மேலே மேலே போனீங்கன்னா யது அப்படின்ட்டு வரும். ராஜா யது, யதுவனுடைய அப்பா யயாதி. ஸோ யதுவுக்கு தான் வந்து பெருமை ஜாஸ்தி. அவனுடைய பெருமையை சேர்க்கறதுக்காக தான் யது குலத்தில் கிருஷ்ணர் பிறந்திருக்காராம் இப்படின்னு சில பேர் சொல்கிறாளாம். மலையஸ்யேவ சந்தனம் அப்படின்னா மலைய மலையில் சந்தன மரங்கள் எப்படி வந்து சாதாரணமாக வந்து விளையுமோ, இப்போ எப்படி வந்து திருப்பதிங்கிற பேர் சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு திருப்பதி பாலாஜி, அதாவது அந்த வெங்கடேஸ்வரர் ஞாபகத்துக்கு வருவானோ, அந்த நாராயணன் ஞாபகத்துக்கு வருவானோ, அது மாதிரி மலைய மலைன்னு சொன்னாலே சந்தன மரம்ங்கிற மாதிரி உன் பேர் சொன்னாலே யதுகுலம் ஞாபகத்துக்கு வரணுங்கிறதுனால தான் நீ வந்து யதுகுலத்தை தேர்ந்தெடுத்திருக்க அப்படின்னு குந்தி சொல்லி முடிக்கிறா.
அபரே வசுதேவஸ்ய தேவக்யாம் யாச்சிதோப்யகாத் அஜஸ்த்வமஸ்ய க்ஷேமாய வதாய ச சுரத்விஷாம். அஜஸ்ய பிறப்பில்லாதவனான நீ வசுதேவனுக்கும் தேவகிக்கும் எதுக்காக பிறந்த? வசுதேவசிய தேவக்கியாம் யாச்சிதோபியகாத், யாச்சகம் கேட்டாங்களாம். அதாவது அவங்களுடைய முற்பிறவியில தவம் இருந்தாங்களாம், பகவானே குழந்தையா பிறக்கணும்னு அதுக்காக தான் பிறந்தாராம் அப்படின்னு இந்த உலகம் சொல்றது. பட் எதுக்காக உண்மையா பிறந்திருக்க அப்படின்னா தேவர்களை காப்பாத்துறதுக்காக. சுரத்விஷாம், தேவர்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை காப்பாத்துறதுக்காக. த்விஷாம்னா வந்து துவேஷம் பாராட்டுறது. யார்கிட்ட துவேஷம் பாராட்டுறது? சுரர்கள். சுரர்னா தேவர்கள்கிட்ட துவேஷம் பாராட்டுறவர்கள் யார்? அரக்கர்கள். ஸோ அரக்கர்களை வதம் பண்ணுறதுக்காக, வதாயச்ச சுரத்விஷாம், வதம் பண்ணுறதுக்காக தான் நீ பிறந்திருக்க, அவர்களுடைய க்ஷேமத்துக்காக பிறந்திருக்க. அஜஸ்துவமஸ்ய க்ஷேமாய, க்ஷேமம்னா நல்லது, அவர்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் நீ அவதாரம் பண்ணியிருக்கங்கிறா. பாராவதாரணாயான்யே புவோ நாவ இவோ ததௌ சீதந்த்யா பூரி பாரேன ஜாதோ ஹ்யாத்ம புவார்த்திதஹ. கடைசி வரியில ஆத்ம புவார்த்திதஹ, ஆர்த்தித்தகனா வந்து வேண்டின்றார். யாரு வேண்டின்றா? பிரம்மன். ஆத்ம புவா அப்படின்னா வந்து பிரம்மன். ஏன்னா பிரம்மன் வந்து விஷ்ணுவோட நாபிலேருந்து தோன்றினதுனால அவருக்கு ஆத்ம புவா அப்படின்னு பேர்.
பாரேன அப்படிங்கிறது வந்து பாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், பேர்டன். ஸோ பாராவதார நாயான்யே முதல் வரி. பாரனா வந்து பாரம், பேர்டன். அன்யே அப்படின்னா வந்து மற்றவர்கள். மற்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த புவோ நாவ இவோததௌ. இந்த புவோ அப்படின்னா வந்து இந்த பூலோகம். இந்த பூலோகம் வந்து கம்சனுடைய அக்கிரமத்தினால ரொம்ப பாரமானதுனால நீ அவதாரம் பண்ணியிருக்கேன்னு மற்றவாலாம் சொல்கிறா அப்படின்னு குந்தி சொல்லிட்டு, ஒரு பாரமான கப்பல் கடலில் கொந்தளிக்கிற மாதிரி இருக்கான் இந்த பூமி கம்சன்ட்ட மாட்டிண்டு. அதை தான் நாவ அப்படின்னா வந்து கப்பல், இவோததௌ அதாவது உததௌ அப்படின்னா வந்து கடல். இப்படி கப்பல் கடலில் எப்படி கொந்தளிக்கிறதோ அது மாதிரி இந்த பூமி வந்து சீதந்தியா பூரி பாரேன, ரொம்ப பூரினா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறதான். சீதந்தியானா கஷ்டப்படுறது, ரொம்ப கஷ்டப்படுறதான். பாரேன பாரம் தாங்காம, அதனால நீ பிறந்திருக்க, ஜாத்தோ அப்படின்னா வந்து பிறந்திருக்க அப்படின்னு குந்தி சொல்கிறா.
இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.